ஏன்னா அந்த சித்தர்கள் பந்தம் அப்படிங்கிறது வந்து பூர்வ ஜென்ம பந்தம். இன்னைக்கு ஆன்மீகத்துல வந்து அதீதமான ஈடுபாடு இருக்கிறவங்க ரெண்டு ரகம். உங்க வீட்டுல நீங்க இருக்கிற இடத்துக்கு பக்கத்துல அவங்கள உங்களால உணர முடியும். இந்த மந்திரத்தை சொன்னோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த சித்தர் வந்து பணம் கொடுப்பாரு. நீங்க நினைச்ச இடத்துல உங்களுக்கு அவங்களுடைய அனுகிரகம் கிடைக்கும். அவங்க உங்களை தேடி வந்துருவாங்களே, நீங்க போய் அவங்கள தேடி அடைய முடியாது. இப்ப இந்த எம்எல்ஏ, மந்திரி, இந்த அரசாங்க ஊழியர்கள்ட்ட போயிட்டு நான் ஏதாவது செஞ்சேன் அப்படின்னு சொன்னா அவங்க நமக்கு ஒரு காரியம் செஞ்சு கொடுப்பாங்க. அந்த மாதிரி சித்தர்களுக்கு நம்ம என்ன செஞ்சா அவங்களுடைய அனுகிரகம் கிடைக்கணும்னு கேள்வி கேட்குறீங்களா? அது நீங்க ஒன்றும் செய்ய தேவையில்லப்பா. ஏன்னா அந்த சித்தர்கள் பந்தம் அப்படிங்கிறது வந்து பூர்வ ஜென்ம பந்தம். இது இன்னைக்கு ஏற்படுறது கிடையாது. நீங்க மறந்துருப்பீங்க, பிறப்பு விதி காரணமா நீங்க மறந்துருப்பீங்க, அவ்வளோ தெரியும். இன்னைக்கு ஆன்மீகத்துல வந்து அதீதமான ஈடுபாடு இருக்கிறவங்க ரெண்டு ரகம். ஒண்ணு, இந்த பாதையில போனா நம்ம தேடுறது ஏதாவது கிடைச்சிருமா, அது பொண்ணா இருக்கலாம், பொருளா இருக்கலாம், செல்வங்களா இருக்கான். இன்னொன்று வந்து மோட்சம் முக்தி கிடைச்சிருமா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ரகம், அவ்வளவுதான். இதுல நீங்க வந்து சித்தர்களுடைய ஆசியை பெறுறதுக்கும் அனுகிரகத்தை பெறுறதுக்கும் நீங்க ரொம்ப கடல் கடந்து நாடு கடந்து மலை கடந்து போய் அவங்களுடைய அனுகிரகத்தை நீங்க ஏற்படுத்தணுங்கிற அவசியம்லாம் கிடையவே கிடையாது. அவங்க வந்து தன்னைத்தானே அமைதி அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய தவத்துல ஈடுபடுத்திக்கிட்டவங்க. நீங்க அவங்கள கண்ணை மூடி மனசார நினைச்சால உங்க வீட்டுல நீங்க இருக்கிற இடத்துக்கு பக்கத்துல அவங்கள உங்களால உணர முடியும். நீங்க அப்படி உணர்ந்தா மட்டும் போதும். இது இல்லாம சித்தர்கள் இன்னைக்கு நிறைய பயிற்சி கூடங்கள்லாம் வந்துருச்சு. சித்தர் நிலை அடைவது எப்படி, 15 நாள்ல பயிற்சி கொடுக்குறோம் சித்த மார்க்கத்துக்கு போறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நிறைய பயிற்சி கூடங்கள்லாம் வந்துருச்சு. இது பயிற்சினால வரதெல்லாம் கிடையாது, உங்களுடைய பூர்வ ஜென்ம பந்தத்தால வரக்கூடியது. அது அகஸ்தியரா இருக்கட்டும், கோரக்கரா இருக்கட்டும், போகரா இருக்கட்டும், இவங்களுடைய அனுகிரகங்கள் உங்களுடைய பூர்வ ஜென்மத்துல அவங்களுக்கும் உங்களுக்கும் அந்த பந்தம் இருந்திருக்கும். அந்த பந்தத்தினுடைய இந்த பிறப்பு தொடர்ச்சியாகப்பட்டது. அந்த 18 சித்தர்கள்லயே உங்களுக்கு மானசீகமா யாராவது ஒருத்தர் வந்து மனசுல பதிவாங்க. இவங்களை நீங்க எந்த இடத்துல ஒரு ஏகாந்தமா ஒரு இடத்துல நீங்க அவங்கள நினைச்சு நீங்க சும்மா உட்காந்தீங்கனாலே போதும். நீங்க அவங்களுக்கு உண்டான போற்றிகள் சொல்லணும். இன்னைக்கு மந்திரம்லாம் வேற சித்தர்களுக்கு நிறைய எழுதி வச்சிருக்காங்க. இந்த மந்திரத்தை சொன்னோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த சித்தர் வந்து பணம் கொடுப்பாரு. சித்தர்கள் என்னைக்கு பணத்தை சம்பாரிச்சாங்கன்னு எனக்கு தெரியல. நான் தெரிஞ்சுக்கிட்ட வரைக்கும் எந்த சித்தர்களும் பணம்லாம் சம்பாரிச்சது கிடையாது. அவங்க சொன்னதெல்லாம் தங்கத்தையே உயிர்கொல்லி நோயின்னு தான் சொன்னாரு. அப்ப இவங்க மக்களுக்கு தேவையான அந்த மருத்துவத்தையும் இந்த கலைகளையும் அவங்க வந்து நோய் இல்லாம பிணி இல்லாம வாழக்கூடிய ஒரு கலையை தான் அவங்க வந்து மக்களுக்கு உபதேசமா கொடுத்தாங்களே தவிர பணம் சம்பாதிக்கணும் பொருள் சம்பாதிக்கணும் அப்படின்னு அவங்க எதுவும் கொடுக்க கிடையாது. அதனால நீங்க சித்தர்களை வந்து தேடி அலையணுங்கிற அவசியம் கிடையாது. அந்த சித்தர்கள் அப்படிங்கிறவங்க உங்களுக்கு பூர்வ ஜென்ம பந்தமா இருக்கணும். அந்த பந்தமாகப்பட்டது நீங்க நினைச்ச இடத்துல உங்களுக்கு அவங்களுடைய அனுகிரகம் கிடைக்கும். உங்களுடைய நம்பிக்கையில இருக்கு, உங்களுடைய விடாப்பிடியான அந்த ஒரு கொள்கையில இருக்கு. இவங்க நீங்க காடு மலை அங்கங்கன்னு தேடி தேடி போக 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 இங்கிருந்து இப்ப ஒரு சதுரகிரி மலை போறீங்க, நீங்க வந்து திருச்சியில இருக்கீங்கன்னு வச்சுங்க. இங்க சதுரகிரிக்கு போறதுக்கு எத்தனை மணி நேரம் ஆகும்? ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் ஆகும். இந்த 3 மணி நேரம் 4 மணி நேரத்துல அதிகபட்சமா நீங்க டெய்லி ஒரு 10 நிமிஷம் உங்க மனசை ஒரு நிலைப்படுத்தி அவங்களுடைய ஒரு நினைவாவே இருந்தீங்கன்னா அவங்கள நீங்க அடைஞ்சிடலாமே. அவங்க உங்களை தேடி வந்துருவாங்களே, நீங்க போய் அவங்கள தேடி அடைய முடியாது. டெய்லி ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் நீங்க சும்மா ஒரு இடத்துல உட்காந்து உங்களை நீங்க அந்த எந்த ஒரு நினைவும் இல்லாத நிலையில உங்களுக்கு உண்டான அந்த சித்தர்கள், முனிவர்கள், யோகிகள், மகான்கள் இவங்களை யாரையாவது உங்களுக்கு உங்க மனசுல உதயமாகுதுன்னா அது அவருக்கும் உங்களுக்கும் பூர்வ ஜென்ம பந்தம் இருக்கும். அந்த பந்தம் உங்களை அவங்க கூட சேர்த்து வைக்கும். நீங்க எங்கேயும் தேட தேவையில்ல, அவங்க உங்க பின்னாலதான் இருப்பாங்க. நீங்க கொஞ்சம் திரும்பி பார்க்கணும், அவ்வளவுதான்.
வெற்றிவேல் வெற்றிவேல்.